Hello connecting channel people, ரீசெண்டாக நம்மளோட priyanka deshpande அதுக்கப்புறம் இல்லாமல் அவங்களோட அம்மா, இவங்க ரெண்டு பேர் பற்றி சோஷியல் மீடியாவில் தகவல்கள் அதிகரிச்சுட்டே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க என்ன மாதிரியான மேரேஜ் வந்து பண்ணிக்க போகிறாங்க, ஃபர்ஸ்ட் மேரேஜ் அப்டேட் இருக்கா இல்லையா? ஏன்னா ஆல்ரெடி priyanka deshpande அப்படின்றவங்க ரொம்பவே வந்து மேரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா அவங்க என்ன பண்ணாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிவோர்ஸ் அப்ளை ஆகி கொஞ்சமாக பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ திரும்ப ரீமேரேஜ் பண்ணிப்பாங்களா இல்லையான்ற மாதிரிலாம் அவங்க வீட்டில் பேசியிருக்காங்க. அது என்ன ஏது அப்படின்றத உங்களுக்கு ரொம்பவே தெக்க தெளிவாக இல்லை எக்ஸ்பிளைன் பண்ணிக்கிறேன். நான் பேசி கேட்க ரெடியாக இருப்பேன் நம்புறேன். வாங்க அவன் ட்ராவல் பண்ணிக்கலாம். முதல்ல ஒரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்களுக்குள்ளே வந்து ஃபஸ்ட்டு பேசப்பட்டிருக்கு. ஸோ பேசப்படும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, கூடிய சீக்கிரம் வந்து நாங்கள் வந்து மேரேஜ் பண்ணிக்கணும், அவள் வந்து அடுத்த ஒரு லைஃப்பை வந்து அவள் தேடிக்கணும், எனக்காக அதை கண்டிப்பாக பண்ணித்தரணும் அப்படின்ற மாதிரி priyanka deshpandeயோட அம்மா வந்து சொல்லியிருக்காங்க. இப்போ என்ன ரீசெண்டாக அப்படின்னா, நம்மளோட விஜே அர்ச்சனா ப்ளஸ் நம்மளோட priyanka இவங்க ரெண்டு பேருமே ஒரு இன்டர்வியூவில் ஃபேஸ் ஆஃப் ஃபேஸ் பண்ணியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது விஜே அர்ச்சனா உங்களுக்கு என்ன ஆசை இருக்குது அப்படின்னு கேட்கும்போது, நான் நிறைய பக்கெட் லிஸ்ட்லாம் வச்சுருக்கேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. பக்கெட் லிஸ்ட்டாக என்னென்ன ஒன்றுனா சொல்லுங்கள் அப்படின்னு இருக்கும்போது, நான் ஃபஸ்ட்டு ஒரு வீடு கட்டணும் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுருந்தேன், அதை நான் முடிச்சிட்டேன். அப்புறம் கார் வாங்கணும்னு ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுருந்தேன், அதையும் முடிச்சிட்டேன். பிக் பாஸ் போகணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கெட் லிஸ்ட் வச்சுருந்தேன், அதையும் முடிச்சிட்டேன். ஸோ Vijay டிவியில் ஆங்கரிங்கில் டாப் மோஸ்ட்லாம் இருக்கணும்னு நினச்சேன், அதுக்காக நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன், அது ஒன்றும் போயிட்டும் இருக்குது. அடுத்த பக்கெட் லிஸ்ட் என்ன அப்படின்னா, எனக்கான கரெக்டான பார்ட்னரை சூஸ் பண்ணணும், நான் மேரேஜ் பண்ணிக்கணும் அப்படின்ற மாதிரி. ஏ சூப்பர்ப்பா, மேரேஜ் பண்ணிக்க போகிறீங்களா அப்படின்னா, எஸ் நான் கண்டிப்பாக மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன், ஏன்னா எனக்குமே வயசாகிட்டே இருக்குல்ல, ஸோ கண்டிப்பாக நான் வந்து மேரேஜ் பண்ணிக்க தான் போகிறேன் அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் என்னோட இன்னொரு பக்கெட் லிஸ்ட் இருக்குது, அதுதான் வெயிட் லாஸ் பண்ணி ஃபிட் ஆகணும் அப்படின்னு சொல்லி. ஸோ இதுக்காக நான் ப்ராசஸ்லாம் போயிட்டு தான் இருக்குது. நான் ஜிம் போயிட்டுருக்கேன், எனக்கு ஒரு மாஸ்டர் கிடச்சிருக்காரு, அவரும் என்னை வந்து வெயிட் லாஸ் பண்ணியே தீருவேன்னு சொல்லி ரொம்ப விடாமுயற்சியாக ஈடுபட்டு இருக்காரு. ஸோ நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கோம், அவர் கண்டிப்பாக என்ன வெயிட் லாஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கான போயிட்டுருக்கு. ரெண்டாவது முக்கியமான விஷயம் என்னென்னா, நான் நிறைய லவ் பண்ணணும், அது மட்டும் இல்லாமல் பயங்கரமாக லவ் பண்ணி நான் தாங்கு தாங்குன்னு தாங்கி அதுக்கப்புறம் நான் அவரை மேரேஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு குழந்தை பெற்றுக்கணுன்ற ஒரு பெரிய ஆசை இருக்குது அப்படின்ற மாதிரி priyanka சொல்லியிருக்காங்க. எஸ், எனக்கு பேபிஸ் நிறைய பெற்றுக்கணும்னு ஆசை இருக்குது. என்னோட அண்ணனோட குழந்தைய பார்க்கும்போது தான் எனக்கு இந்த ஆசை ரொம்ப அதிகரிச்சிருச்சு. அவனை பார்க்கும்போது என்ன இந்த மாதிரி நமக்கு ஒரு குழந்தை இல்லையே, இந்த மாதிரி ஒரு குழந்தை நமக்கு வேணுமே அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்பவே வந்து பெரிய ஆசைகள் கனவுகள் வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ அதனாலே எனக்கு வந்து நம்ம கண்டிப்பாக என்னோடய லைஃப்பில் இன்னொரு ஒரு பார்ட்னர் நம்ம சூஸ் பண்ணிக்கணும். ஃபர்ஸ்ட் லைஃப் தான் நம்ம வந்து தெரியாமல் தப்பு பண்ணிட்டோம். ரெண்டாவது லைஃப்பில் நம்ம அப்படி பண்ணக்கூடாது. நிறைய விஷயங்கள் ஆல்ட்ரேஷன் பண்ணி நம்ம கண்டிப்பாக ஒரு மேரேஜ் பண்ணிக்கிட்டு நல்லா லவ் பண்ணி மேரேஜ் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறமா நாங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட்க்கு வந்ததுக்கப்புறம் ஒரு பேபி பெற்றுக்கணும். அந்த பேபி பெற்றுக்கணுன்றது எனக்கு ஒரு மிகப்பெரிய கனவு அப்படின்னு சொல்லி நம்மளோட விஜே அர்ச்சனா நம்மளோட priyanka எல்லாக்கிட்டையுமே வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. ஸோ இப்போ இந்த இன்டர்வியூஸ்லாம் சோஷியல் மீடியா தான் ஹார்ட் ஆஃப் the டாப்பிக்காக போயிட்டு இருக்கு. நம்ம கூடிய சீக்கிரம் நம்ம priyankaவோட மேரேஜை பார்க்க போகிறோம், அவங்களோட பேபியுமே பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து அரேஞ்ச் மேரேஜா லவ் மேரேஜா அவங்க ஆல்ரெடி வந்து கமிட் ஆயிருக்காங்களா அப்படின்றதெல்லாம் இனிமேல் அவங்க சொல்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம நெக்ஸ்ட் யோசன் போட கைஸ், பை.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கங்க.